தானே தனனே தரரா தானா. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி, அன்பை வழிகாட்ட பிறந்தார் நம் வரலாறை மாற்றும்படி. மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினார் ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொழி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
ரஜினிகாந்த் வந்து போயஸ் கார்டன் விட்டு போகும்போது ஜெயலலிதா அவர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் நிற்க வச்சாங்க சொல்லி அவர் கோபம் வந்து உஸ்பேதி பேசினாருன்னு சொல்லி பேசினது தவறும் கிடையாது, நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் ரஜினிகாந்த் வந்து சென்னைக்கு வர்றதுக்கு முன்னால் ஜெயலலிதாவோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல பெங்களூரில், சைலஜான்னு சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட 25,000 ரூபாய் கடன் வாங்கி இங்கே வந்திருக்கிறார். பணத்தை அவர் திருப்பி கொடுக்கல. 25,000 ரூபாய் அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய காசே கிடையாது. உங்களை பற்றி இந்த மாதிரி வெளியே எவ்வளோ வெளியே வரப்போகுது? தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு மூப்பனார் அவங்கள ஆரம்பிக்க வச்சு அந்த பார்ட்டி வந்துட்டு டிஎம்கேவோட அலைன்ஸ் போட்டு எதிர்பார்த்தாங்க. ரஜினிகாந்த் தான் வந்து சிஎம்மாக வருவார். பட் அந்த காலகட்டத்தில் அவர் நிராகரிச்சுட்டார்.
நீ வந்துட்டு பயங்கரமாக குடிப்ப, பயங்கரமாக சிகரெட் அடிப்ப, பெரிய பொம்பளை பொறுக்கி. Sorry for my words, but உண்மை உண்மையாக தான் பேசணும். ஓகே, அப்போ வந்து நீ வந்து இன்னைக்கு பேசுகிறேன்னா இப்போத்துக்கு மட்டும் நீ உன் குழந்தைங்கள எவ்வளோ யோகியமாக வளர்த்துருக்க. உன் பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம், பப்பில் எவ்வளோ தடவை பிள்ளைங்க குடிச்சு ஆடினது. லதா ரஜினிகாந்த் நிறைய பேர்த்த ஃபைனான்ஸாக ஏமாற்றிருக்காங்க. அடையார் பார்க் ஹோட்டலில் அந்த அம்மாவுக்கு ஒரு ஸ்வீட் ரூம் போட்டு அந்த அம்மா குடிக்கும் பற்றி கோர்ட்டுக்கே வந்துச்சு. எப்படி வாடகை கொடுக்கல, இந்த டீச்சர்ஸ்க்கு சேலரிஸ்க்கு. இன்னைக்கு பேசுறீங்களா, நீங்களாம் எவ்வளோ யோகியமாக வாழ்ந்துருக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு நாடுக்கு ஒரு கேடு, இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்காக எதையும் நல்லது செய்ய போகிறதில்ல. ஏதோ அவங்க ஃப்ளூக்கில் அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. அங்கெல்லாம் நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வந்து பெரிய மக்கள் சேவை பண்ணி நீங்கள் பெரிய கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆகிடுவீங்கன்னா கிடையாது. நம்ம கலைஞரை ஏற்றுக்கலாம். Jayalalithaa also is a good administrator. Rajinikanth எல்லாம் ஒரு பெரிய ஞானின்னு சொன்னா கிடையாது.
ரஜினி வந்து ஒரு ஆடியோ வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருப்பாரு. ஜெயலலிதா பற்றி நான் ஒரு சில இடத்துல வந்து பேசியிருக்கேன், ஆனால் அதை வந்து இப்போ வந்து வைரலாக போயிட்டு இருக்கு, அது என்ன ஏதுன்ற மாதிரி ஒரு ரீசன்லாம் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஒருமையிலையுமே ஒரு மேடையில் வந்து பேசியிருப்பார். அந்த அம்மாவுக்கு வந்து இன்னும் ஆணவம் அடங்கலை, ஆணவத்தினால அழியிற ஒரு நிலைமைக்கு அந்த லேடி வந்து வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி என்ன ஜெயலலிதா அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் இடையிலான அந்த ஒரு பகை வந்து போயிட்டே இருந்திருக்கு.
சரி, அந்த காலகட்டத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜெயலலிதா அவங்களுக்கு வந்து இந்த டிராஃபிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க போனோன்னா அந்த ரோட்டில் 1 ஹவருக்கு யாரையும் விட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இது வந்துட்டு என்னோட இது வந்து யூகம் வந்து இந்த சசிகலா குடும்பம் தான் இதை ரொம்ப பெருசாக பண்ணுச்சு. அதுக்கு கெட்ட பேர் ஜெயலலிதா போச்சு. ஜெயலலிதா அது பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க இருப்பாங்க, ஏதோ ஒன்று இருப்பாங்க. அப்படியே ஒரு ரோடை ஒரு 1 ஹவர் சிஎம் போகிறதால நம்ம நிறுத்தி வைக்கிறோம்னா இதை வந்துட்டு கேரளாவில் அப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு தமிழ்நாட்டில் தான் இந்த கல்ச்சர். ஓகே, அந்த காலகட்டத்தில் I think it was told அந்த மாதிரி ரஜினிகாந்த் வந்து போயஸ் கார்டன் விட்டு போகும்போது ஏதோ பிரச்சனை வந்து உள்ளார ஜெயலலிதா அவர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் நிற்க வச்சாங்க சொல்லி, அப்போ அந்த காலகட்டத்திலாம் அவருக்கு கோபம் வந்து உஸ்பேதி பேசினாருன்னு சொல்லி பேசினது தவறும் கிடையாது, நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் ரஜினிகாந்த் எவ்வளோ ஒரு அகங்காரம் இல்லாத ஒரு மனிதர். இவ்வளோ பேசுகிறார்ல ரஜினிகாந்த், இப்போ அவர் மட்டும் எல்லாத்தையும் மீட் பண்ணுறாரா? இல்லை இல்லை. அவர் வந்துட்டு ஒருமையில் பேசுனது வந்து ஒருமையில் பேசக்கூடாது. ஏன்னா whatever said and done, அவங்க வந்து ஒரு சிஎம், நீங்கள் வந்து அவங்களோட தவறை விமர்சிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் நீ ஏதோ ஒரு பெரிய கிரேட் ஹீரோன்னு சொல்லிட்டு நீயே தான் பேச முடியும்னா நீங்களும் தவறுகள் செய்திருக்கீங்க. அவங்க தவறு செஞ்சால், ஜெயலலிதா தவறு செஞ்சால் தவறு தான். ரஜினிகாந்த் வந்து தன்னோட ஃபஸ்ட்டு இந்த ஃபிலிம் ஃபீல்டுக்கு இங்கே சென்னைக்கு வர்றதுக்கு முன்னால் ஜெயலலிதாவோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல பெங்களூரில், சைலஜான்னு சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட 25,000 ரூபாய் கடன் வாங்கி இங்கே வந்திருக்கிறாரு.
அந்த பணத்தை அவர் திருப்பி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அது வந்து ஜெயலலிதாவோட பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா அந்த அவங்கக்கிட்ட நிறைய ஃபோன் நம்பர்ஸ் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த ஃபோன் நம்பர்ஸில் வந்துட்டு போயஸ் கார்டன் நம்பர்ஸ் நிறைய இருக்கும்போது நான் சொன்னேன், இது ஒரு ஜெயலலிதா நம்பர் மட்டும் இல்லை, இது என்ன நம்பர்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னால், இல்லை இது வந்து ரஜினிகாந்தோட வீட்டுது. நான் சொன்னேன், உங்களுக்கும் ரஜினிகாந்துக்கு என்ன சம்பந்தம்? அப்போ அவர் சொன்னால், இந்த மாதிரி இல்லை, அவர் வந்து ரஜினிகாந்த் வந்து சைலஜா மார்க்கெட் வந்து 25,000 ரூபாய் வாங்கிட்டு வந்தவர், அப்புறமேல் பணமே ரிட்டர்ன் பண்ணல, இது நாள் மட்டும் இன்னும் கொடுக்கல. எனக்கு வந்து இந்த பொண்ணு வந்து 17 18 சொன்னது. அப்போ வந்து அது மட்டுமே அவர் பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கலாம், அது 25,000 ரூபாய் அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய காசே கிடையாது. அப்போ வந்து நீங்கள் உங்களை பற்றி இந்த மாதிரி வெளியே எவ்வளோ வெளியே வரப்போகுது? இப்போ ரஜினிகாந்த் இப்போ லேட்டஸ்ட்டாக இதை கொஞ்சம் பேசிகிட்ருக்காரு, அறிக்கைகள், இந்த மாதிரி சனாதனத்தை இது பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த தொலைபேசிகள் அதான் குழந்தைகள் கெட்டு போகிறாங்க, பிள்ளைகளை
ஸ்மோக் பண்ணாதீங்க, ஸ்மோக்கு ட்ரிங்க் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க.
பிள்ளைங்களாம். அப்படின்னா நீ எப்போ செய்கிற? நீ இதெல்லாம் தவறு செஞ்சவர் தான். நீ வந்துட்டு பயங்கரமாக குடிப்ப, பயங்கரமாக சிகரெட் அடிப்ப, பயங்கரமாக பெரிய பொம்பளை பொறுக்கி. Sorry for my words, but உண்மை உண்மையாக தான் பேசணும். ஓகே, அப்போ வந்து நீ வந்து இன்றைக்கி பேசுகிறேன்னா இப்போத்துக்கு மட்டும் நீ உன் குழந்தைங்கள எவ்வளோ யோகியமாக வளர்த்துருக்க. உன் பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம் பப்பில் எவ்வளோ தடவை உன் பிள்ளைங்க குடித்து ஆடினது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு குடிச்சிட்டு ஒரு தடவை ஆட்டோவையோ அதை அடிச்சிட்டு சொல்லிட்டு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னால் வந்துச்சு, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டான். அப்போ நீ எவ்வளோ உன் பிள்ளைங்கள எவ்வளோ ஒழுக்கமாக வளர்த்துருக்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க பொண்டாட்டி பேசுது, நிஜமாக நான் இது பேசியே தீருவேன். என்னென்னா லதா ரஜினிகாந்த் நிறைய பேர்த்த ஃபைனான்ஸாக ஏமாற்றிருக்காங்க. ஏமாற்றும் போது அந்த அம்மா என்ன சொல்லும் தெரியுமா? இப்போ உங்களுக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு சொல்லுவோம், நான் வந்து ரஜினிகாந்தோட கால் ஷீட் வாங்கி கொடுக்குறேன், இல்லாட்டி அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கும். அதுக்கப்புறம் அந்த பார்ட்டிஸ்கிட்ட என்ன சொல்லுவோம், அப்போ இந்த அடையார் பார்க் ஹோட்டல் இருந்துச்சு. அந்த அடையார் பார்க் ஹோட்டலில் அந்த அம்மாவுக்கு ஒரு ஸ்வீட் ரூம் போட்டு அந்த அம்மா குடிக்கும். எது? ரஜினிகாந்த் ஒய்ஃப். அது வந்து அது பர்டிகுலர் ட்ரிங்க், எனக்கு இந்த ட்ரிங்க்ஸ் பற்றிலாம் பெருசாக பேர்லாம் தெரியாது. பட் அது ஒரு தடவை ஒரு பெண், ஒரு சின்ன பொண்ணு சொன்னாங்க, எப்படி அவங்களெல்லாம் ஏமாற்றி இருக்குது இந்த லதா ரஜினிகாந்த். அப்போ வந்து நீங்களாம் இன்றைக்கி பேசுகிறீங்களா, நீங்களாம் எவ்வளோ யோகியமாக வாழ்ந்துருக்கீங்க. அப்போ வந்துட்டு நீ உங்களுக்கு அந்த யோகிதம் இல்லை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஏன்னா நீங்களுமே நிறைய பேர்த்த இந்த மாதிரி ஏமாற்றிருக்கீங்க. ஒன்றும் இல்லை, ரஜினிகாந்த் ஒய்ஃப் பற்றி கோர்ட்டுக்கே வந்துச்சு, எப்படி வாடகை கொடுக்கல, இந்த டீச்சர்ஸ்க்கு ஃபீஸ் சேலரிஸ்க்கு. அப்போ வந்து நீங்கள் எதுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து உபதேசிக்கிறீங்க? தேவையில்லை, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. நீ வந்துட்டு எவ்வளோ மக்கள் மத்தியில் போய் நீ பழகுவன்னு கிடையாது.
So Rajinikanth and his wife today அவங்களுக்கு ரைட் கிடையாது அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கிறதுக்கு.
அதே மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சதுமே வந்து ஜெயலலிதாவை எதிர்க்கிறதுக்காக தான் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே அந்த டைமில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியுமே ஒரு சில கருத்துக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி அது முழுமையாக கூட ஆரம்பிக்கல, டக்குன்னு ஒரு மாதிரி க்ளோஸும் பண்ணிட்டார் ரஜினி வந்து.
இல்லை, அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கல, that is wrong actually. But வந்துட்டு இந்த தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு மூப்பனார் அவங்கள ஆரம்பிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த பார்ட்டி வந்துட்டு டிஎம்கேவோட அலைன்ஸ் போட்டுச்சு 96 அசம்பிளி எலெக்ஷன். எல்லாரும் எதிர்பார்த்தாங்க ரஜினிகாந்த் தான் வந்து பெருசாக அரசியல் ரீதியாக வருவார், சிஎம்மாக வருவார். பட் அந்த காலகட்டத்தில் அவர் நிராகரிச்சிட்டார். அது வந்து அவர் செஞ்ச ஒரு தவறான ஒரு அவரை பொறுத்தவரையில். பட் என்னை பொறுத்தவரையிலும் நான் சொல்லுவேன், இவங்கெல்லாம் வந்துட்டு நாடுக்கு ஒரு கேடு, இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்காக எதையும் நல்லது செய்ய போகிறதில்ல, இவங்கெல்லாம் ஒரு கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் கிடையாது. ஏதோ அவங்க ஃப்ளூக்கில் அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க, பீப்புள் have accepted you, உங்களை ஒரு பெரிய நடிகராக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வந்து பெரிய மக்கள் சேவை பண்ணி நீங்கள் பெரிய கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆகிடுவீங்கன்னா கிடையாது. இன்க்ளூடிங் எம்ஜிஆர். எம்ஜிஆர் is not அவர் பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. அதில் வந்து நம்ம கலைஞரை ஏற்றுக்கலாம், it's a good administrator. Jayalalithaa also it's a good administrator. Okay, அறிவு ரீதியாக. பட் அறிவு ரீதியாக ரஜினிகாந்தெல்லாம் ஒரு பெரிய ஞானின்னு சொன்னா கிடையாது.
அதே மாதிரி இப்போது அந்த போயஸ் கார்டனில் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஒரு இரு வீடு அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் வீடு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு சொல்லுவாங்க. யாரோட வீடு முதல்ல வந்துச்சு, இல்லை அதுக்கு அடுத்தது வந்தது தான் ரஜினிகாந்தோட வீடா? இப்போ
ஜெயலலிதா அவங்க வந்துட்டு 1973லேயே அந்த வீட்டுக்குள்ளார போயிட்டாங்க. அவங்க வந்து வாங்கினதே பிஃபோர் that it self. அப்போ அந்த காலகட்டத்திலே வந்துட்டு யூஸ்வலி சினிமாக்காரங்க வந்து பாஷ் ஏரியாவில் பெருசாக அதில் வந்து சாவித்ரி வாங்கியிருந்தாங்க சேமியர்ஸ் ரோட்டில். இது அப்புறமேல் நாகேஸ்வர ராவ் தெலுங்கு ஆக்டர் வந்து அவரும் இந்த சேமியர்ஸ் ரோட்டில் இருந்தார். சந்திரபாபு நாயுடு அந்த காலகட்டத்திலே இதில் க்ரீன்வேஸ் ரோட்டில் ஒரு பெரிய சைட் இது கட்டினார். ஒரு பெரிய அதிசயமான வீடு. என்னென்னா அந்த காரே முதல் மாடிக்கு போகிற மாதிரி அந்த காலகட்டத்தில். நான் இப்போதுலேருந்து சொல்லலை, ஒரு ஆல்மோஸ்ட் 65 இயர்ஸ்க்கு முன்னாலேயே அவர் வந்து அந்த மாதிரி பண்ணார் பாஷா. அந்த இதில் பார்க்கும்போது ஜெயலலிதா வந்து அவங்க ஒரு பாய்ஸ் கார்டனில் அந்த காலகட்டத்தில் it's a posh area. Okay, so அவங்க வந்து 73 எனக்கு தெரிஞ்சு அவங்க நாங்கள் 73 பிஷப் கார்டன் வீட்டுக்கு போது அவங்களும் 72 எண்ட்லேயே, that is 72 எண்டில் அவங்க அம்மா இறந்தாங்க. That is I stand corrected, டிசம்பர்லேயே அப்படியே அவங்க அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த போயஸ் கார்டன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஓகே, அப்போ அதுக்கு முன்னால் அவங்க டி நகரில் இருந்தாங்க. ஓகே, அதெல்லாம் ரஜினிகாந்தெல்லாம் வந்தது வந்து சம்டைம் லேட் எயிட்டிஸில் நினைக்கிறேன், ஆர் ஈவன் நைன்டிஸ் நினைக்கிறேன், ஐ மீன் லேட் 80s. Okay,
ஆனால் இப்போ என்னன்னா மேம், ஜெயலலிதாமா இருக்க வரைக்கும் அந்த ஏரியா வந்துட்டு அதிகமாக வந்து இந்த சினிமாக்காரர்கள் வந்து வீடே வாங்கினது இல்லை. இப்போதான் வந்துட்டு போயஸ் கார்டனில் நம்ம வீடு வரணும்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா வந்து அங்கே வந்து வீடு வாங்கி அங்கே நம்மளோட பேரே வந்து இருக்கணும், இந்த ரோட்டில் நம்மளோட பேர் இருக்கணும்னு சொல்லி இந்த ஆதிக்கன்றது ஜெயலலிதா அம்மா போனதுக்கு அப்புறம் தான் அதிகரிச்சுன்ற மாதிரியான ஒரு இது வந்து
நோ நோ நோ, டேஸ்ட் ஃபஸ்ட்டுங்க. Jayalalithaa had a taste. Whatever நம்மளை அவங்கள பிடிக்குமோ பிடிக்காத அது வேறு விஷயம். But she had a taste for things. Okay, அந்த வீடு அன்றைக்கி கட்டினது, அந்த எலிவேஷன், அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளார போய் பார்த்துருந்தீங்கன்னா, நான் அந்த காலகட்டத்திலே போயிருக்கேன். That is 73ல் நான் வந்து நாங்கள் பிஷப் கார்டன் வீட்டுக்கு வந்தப்போ அவங்க ஏதோ ஷூட்டிங் போயிருந்தாங்க. அப்போ அவங்க சித்தி வித்யாவதின்னு சொல்லிட்டு அவங்க தான் இருந்தாங்க. அவங்க எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்டு. அப்போ நான் வீடை பார்க்க போயிருந்தேன். வித் லாட் ஆஃப் ரொம்ப நல்ல வீடு, நீட்டாக பாஷாக கட்டியிருந்தாங்க. அந்த டேஸ்ட் எவ்வளோ பேருக்கு இருந்துச்சுன்னா ஃபியூ பீப்புள், லைக் சாவித்ரி அம்மா வீடு நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து இப்போ சந்திரபாபு இந்த வீடே கட்டி முடிக்கல, அதுக்கப்புறம் கட்டுறது தெரியல நின்றுடுச்சு. அப்போ வந்து வெரி ஃபியூ ஃபிலிம் ஸ்டார்ஸ்க்கு வந்து அந்த டேஸ்ட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க காசு இருக்கிறதால எல்லோரும் இந்த போயஸ் கார்டனுக்கு ஆஃப்டர் ஜெயலலிதா தான். இதை யாருமே இப்போ வந்துட்டு ஜெயலலிதா வந்து யாரையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல, நீங்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க யாருக்கும் அந்த டேஸ்ட் இல்லை, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ரஜினி வீடு பார்த்தாலே ஒன்றும் பெரிய பாஷான வீடுலாம் கிடையாது. நான் பார்த்தப்போ that is நான் 92 மேல அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். It's a very ordinary house, ஒரு சின்ன சைட்டு தான். ஒன்றும் மேக்ஸிமம் இருந்தால் ஒரு 2 கிரவுண்ட்ஸ் இருந்திருக்குமோ, அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இடமே இல்லை. இந்த காரு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன வீடு.
கார்னரில்.
It's not a பெரிய. நான் எங்கள் வீடெல்லாம் பிஷப் கார்டன்லாம் அந்த காலத்துலேயே 6 கிரவுண்டில் நாங்கள் வீடு வச்சுருந்தோம். ஸோ அங்கேருந்து இப்போ இந்த வீடுமே 5 கிரவுண்டு இது. ஸோ அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் பணம் வந்த அப்புறம் அவங்க கட்ட ஆரம்பித்தாங்க. Because it's a posh area.
Okay ma'am, நன்றி. Thank you.
நன்றி.